ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நடுத்தரமான விலையில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது, இதோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நேரம் இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ஹைவேங்க. திருச்சி ஹைவேலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வேலம்மாள் ஸ்கூல் ஆப்போசிட்டில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. வீடு பார்த்தீங்கன்னா பியூர் வடக்கு வாசலுங்க. வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூற்றி பத்து ச நானூற்றி நாற்பது சதுரடி இடத்துல ஒரு ஆயிரத்தி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப் ஏரியாவாக வீடு பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் தான், வாஸ்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபோர்ட்டிகோ அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எட்டு அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துட்டாங்க. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கு வெளியிலே போட்டு கொடுத்தாச்சு. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் ஸ்டெப்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் ஏரியா ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீட்டோட வுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்க்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஜன்னல்லாம் பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கபோர்டு ஒர்க்லாம் ஃபுல்லாக முடித்து வச்சுருக்காங்க. மெயின் டோர்லாம் பாருங்கள், செம்ம அழகாக வந்திருக்கு. இந்த வீட்டோட சின்ன பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வென்டிலேஷனுக்காக ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃபு லாஃப்ட்டு ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் பெருசாக போட்டு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்குமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் வந்து தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜன்னல்லாம் எல்லாம் பெருசாகவே போட்டிருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க நமக்கு.
இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. இது மார்ஜின் தான். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலையும் நம்மளே பேசி கொடுத்துர்லாம். வீட்டுக்கு லோன் வசதியும் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாம். அதுக்கு நீங்கள் எந்த விதமான கமிஷனும் எங்களுக்கு கொடுக்க தேவையில்லைங்க. இது வீட்டோட அடுத்த பெட்ரூம்ங்க. இதோட அளவுமே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே full and full cupboard work பண்ணி வச்சுருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. நல்லா ஒரு அமைதியான பிளேஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு அடி போட்டிருக்காங்க உங்களுக்கு. வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. இந்த வீட்டை பற்றி வேறு எதுவும் தகவல் வேணும்னா சேனலுக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இது வரைக்கும் நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.